எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி சால மீன் குழம்பு எப்படி பண்ணுறோம் அப்படிங்கிறத இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். கன்னியாகுமரி மாவட்ட ஸ்டைலில் இன்றைக்கி சால மீன் குழம்பு எப்படி பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு மீனை சால மீனை நல்லா கழுவிக்கலாம், சுத்தம் பண்ணிக்கலாம். அப்புறம் குழம்புக்கு தேவையான மசாலாவை ரெடி பண்ணலாம். அரைமுறி தேங்காய், ஒன்றரை ஸ்பூன் ஜீரகம், அதோட பத்து நல்ல மிளகு. இப்போ நம்ம ரெடி பண்ணுறது பார்த்திங்கன்னா ஒரு ப பத்து பேர், ஏழுலேருந்து பத்து பேர் சாப்பிட்ற மாதிரி சால மீன் குழம்பு ரெடி பண்ண போகிறோம் சாதத்துக்கு. இப்போ ஒரு ஸ்பூன் வத்தல் பொடி. நம்ம பார்த்திங்கன்னா வத்தல் பொடி எவ்வளோ போடுறோமோ அதுக்கு பாதி வந்து மல்லிப்பொடியும் போடணும். அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, மல்லி மல்லி பொடியாகவும் போடலாம், இது மாதிரி முழுசாகவும் போடலாம். முழு இது மாதிரி போடும்போது நம்ம பொடியை போடுறத விட இது நம்மளுக்கு இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும் சால மீனுக்கு. அப்புறம் பத்து சின்ன உள்ளி, சின்ன வெங்காயம் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ஆட் பண்ணும்போது இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பெரிய வெங்காயத்தை விட சின்ன வெங்காயம் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சால மீனுக்கு. போட்டு நல்லா அரைக்கலாம், அரைச்சிக்கலாம். பார்த்திங்கன்னா எல்லா மாவட்டத்தில் பண்ணுறதை விட கன்னியாகுமரி மாவட்டத்தில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணுவாங்க சால மீன் குழம்பு. அதுக்கு தேவையான புளி, புளி பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு புளி போட்டு அதை தண்ணியில் விட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மசாலாவும் உள்ளே இறங்கிடுச்சு. இப்போ ஒரு தக்காளி, பச்சை மிளகாய் பச்சை மிளகா பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டுலேருந்து மூணு பச்சை மிளகா போடலாம். இது வந்து ரொம்ப காரம் ஜாஸ்தியான பச்சை மிளகா. இது வீட்டில் விளைஞ்ச பச்சை மிளகா. ரொம்ப காரம் அதிகமாக இருக்கும். அதனால் ரெண்டு பச்சை மிளகா தான் இப்போ சேர்க்குறோம். இப்போ கருவேப்பிலை, நாங்கள் பண்ணுறது வந்து மீன் மீன் குழம்பு வந்து மண்சட்டியில் தான் வைக்கிறோம். மண்சட்டியில் வைக்கும்போது தான் நம்ம அந்த டேஸ்ட்டு அதிகமாக இருக்கும். நம்ம சாதா சில்வர் பாத்திரத்தில் வைக்கிறத விட மண்சட்டியில் வைக்கிறது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். மசாலா பார்த்திங்கன்னா அரைஞ்சிட்டு அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி கலக்கி வச்சுருக்க, மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க புளி தண்ணியும் கூட சேர்த்துக்கலாம். நம்ம கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்க சால மீன் நல்லா நீட் பண்ணி வச்சுருக்கோம். அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். தண்ணி, இப்போ மிளகெல்லாம் தண்ணி சேர்த்து எல்லாம் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். கையை வச்சு கையை வச்சு எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம கரண்டியை வச்சு மிக்ஸ் பண்ணுறதை விட கையை வச்சு மிக்ஸ் பண்ணிங்கன்னா இன்னும் நல்லா எல்லாமே மிளகு எல்லாமே தக்காளி எல்லாமே நல்லா சேர்ந்துடும். ஆல்ரெடி நம்ம கழுவி வச்சுருக்க சால மீனை கூட சேர்த்துக்கலாம். கேஸை பற்ற வச்சுக்கலாம். இது வந்து நம்ம கேஸில் வைக்கிறத விட இன்னும் விறகு அடுப்பில் இருந்தால் இன்னும் டேஸ்ட் அதிகமாக இருக்கும், நல்லாயிருக்கும். முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா மீன் குழம்பு வந்து மண்சட்டியில் விறகு அடுப்பில் தான் பண்ணுவாங்க. உப்பு ஒரு கை உப்பு, வச்சு நம்ம கொதிக்க வைக்கலாம். பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிட்டு இந்த மிளகு மீன் எல்லாம் மிக்ஸ் ஆகி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிட்டு இந்த குழம்போட வாசம் அப்படி இப்போவே சாப்பிடணும் போல் இருக்குது, அந்தளவுக்கு வாசம் வருது. அப்புறம் ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சுட்டு எடுத்திங்கன்னா சாப்பிட்றதுக்கு குழம்பு ரெடி, சால மீன் குழம்பு ரெடி. சால மீன் பார்த்திங்கன்னா பொரிக்கிறதுக்கு ஒரு ஏழு சால மீன் தனியாக எடுத்து வச்சுருந்தோம். அது பொரிக்கிறது எப்படின்னு சொல்லி நான் தனியாக ஒரு வீடியோ போடுறேன். இப்போ ஆல்ரெடி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் மிளகெல்லாம் போட்டு சால மீன். அதை கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றி பொரித்து சால மீன் குழம்போடு வச்சு சாப்பிட வேண்டியதுதான். ஓகே, சாப்பிட போகிறோம். சால மீன் குழம்பு, சாலை பொரிப்பு. குழம்பு நல்லா சூடாக இருக்குது. இப்படி அந்த சாலையோடு எடுத்து சாதத்தில் ஊற்றி இப்போ பொரித்த மீன், சாலை பொரித்த மீனை எடுத்து வச்சு
கொஞ்சம் கழிச்சு பண்ணு என்ன?
இப்படி குழச்சி சாப்பிட வேண்டியதுதான். ஓகே, நீங்களும் வீடியோ ஃபுல்லும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கன்னியாகுமரி மாவட்ட ஸ்டைலில் மீன் குழம்பு எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்து சாப்பிட்டு எப்படி எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். Okay, bye.